ரவீந்திரன் துரைசாமி, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒருவர் முதல்வராக வேண்டும் அப்படின்னு ஆளுநர் சிதம்பரத்தில் பேசுகிறார். பல்வேறு விஷயங்கள்ல அது கவனிக்கக்கூடிய ஒன்றா இது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு பதிலை சொல்றார். இது வந்து தலித்களை அபகரிக்கிற ஒரு சூழ்ச்சியை ஆளுநர் பண்றார், அது ஒரு வலதுசாரி கருத்து அது அப்படின்னு முன்வைக்கிறார்.
அதாவது
இதை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல இவங்க ரெண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்.
ஆல் இந்தியா பொலிட்டிக்ஸில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி உண்டு. இப்போ காங்கிரஸ் கட்சி எடுத்துட்டிங்கன்னா upper caste, minority Muslims and தலித்ஸ்ங்கிறதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. பாஜக பொறுத்த அளவில் ஒரு காலத்தில் பிராமின் பனியா பார்ட்டியாக தான் இருந்தது. மோடி அதை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆன பிறகு அப்பர் காஸ்ட் கன்சால்டேஷன் 10% இடஒதுக்கீடு, upper mentality OBC caste, then tribals, ரெண்டு ட்ரைபல் சிஎம்மாக இருக்காங்க. ஒன்று சத்தீஸ்கரில் ஒரு ட்ரைபல் சிஎம், இன்னொன்று வந்து ஒரிசாவில் ஒரு ட்ரைபல் சிஎம். குறிப்பாக ரெண்டு இடமே வந்து நான் ட்ரைபல்ஸ் வந்து சிஎம்மாக இருந்த இடம் தான். பாஜக ரெண்டு ட்ரைபல்ஸு கொடுத்துருக்காங்க எஸ்டிக்கு. ஆனால் எஸ்சியை பொறுத்தளவில் பாஜகவுக்கு வந்து செல்வாக்கு குறவு தான், காங்கிரஸுக்கு தான் செல்வாக்கு அதிகம். ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸாக அவங்க ஜெகஜீவன் ராம் காலத்திலேருந்தே பூட்டா சிங், யோகேந்திர மக்வானா, இவர் மகாராஷ்டிரா சிஎம்மாக இருந்தவர் ஜெகநாத் பகாடியா, ஷிண்டே, இப்படி அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் வந்து காங்கிரஸுக்கு ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி தான்.
சுஷில்குமார் ஷிண்டே,
கடைசியாக நடந்த 3 தேர்தல்கள்லையும் ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு வந்து பாஜகவோட காங்கிரஸுக்கு தான் அதிகம். ஸோ பாஜக ஆல் இண்டியா இதுவே வந்து இப்போ வந்து கார்கே காங்கிரஸ் பிரசிடென்ட்.
கார்கே
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் எஸ்சி வாக்கு வீதத்தை அதிகரிக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு அசியூமிங் பர்சன் கிடையாது. உதித்ராஜ்னு ஒரு எஸ்சியில் உள்ள ஒரு பெரிய லீடரை டெல்லியில் எம்பி ஆக்குனாங்க, அவர் இப்போ இல்லை. அதே மாதிரி ராம்விலாஸ் பஸ்வான் அவரை வாய்ப்பு கொடுத்தாங்க. தென் சிராக் பஸ்வான் இப்போ இருக்கிறாரு. ராம்தாஸ் அதவலே அவர் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கிறாரு. ஸோ திருமாவளவன் போன்றவங்களை கூடலாம் முயற்சி பண்ணாங்க கேபினெட் அந்த இதெல்லாம். ஸோ இந்த பல ஷெட்யூல் காஸ்ட் அவுட் சைடு தலைவர்களை தான் ட்ரை பண்ணாங்க. உள்ளுக்குள்ளே கட்சியில் வந்து ஷெட்யூல் காஸ்ட் லீடர்ஸ் வந்து அவங்கள்ட்ட குறைவாக இருக்கிறாங்க. பட் அதை அவங்க உணர்றாங்க. 240 இடங்கள் வந்ததுனால இந்த ஸ்பேஸை வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து என்காஸ் பண்ணணும்னு நினைக்கிறாப்புல. கவர்னரோட பேச்சும் அதை மையமாக வச்சு தான் இருக்கதான் நான் பார்க்குறேன். இது இப்போ கட்சி தலைவர்கள் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படும் போது அசான்டேட் காங்கிரஸில் கூட 2 ஷெட்யூல் காஸ்ட்டு பிரசிடென்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பிஜேபியில் இல்லை. ஸோ அவங்க ஷெட்யூல் ட்ரைப் காங்கிரஸோடு அதிகமாக இருக்கும்போது ஷெட்யூல் காஸ்ட்லேயும் அதிகம் வரணும்னு ஆல் இண்டியா ஸ்ட்ராட்டஜி தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட கவர்னர் இதை பேசுகிறார். தமிழ்நாடு சென்ட்ரிக்காக இதை ஏன் பேசுகிறாருன்னா, பிஜேபியோட ஒரு ஸ்ட்ராட்டஜியில் புகழப்படாத சுதந்திர போராட்ட வீரர்களை புகழுவாங்க. அன்ரெப்ரசன்டட் கம்யூனிட்டிஸை சோஷியல் இன்ஜினியரிங்கிற அடிப்படையில் அவங்கள பிக் அண்ட் சூஸ் பண்ணி அதை என்டர்டெயின் பண்ணுவாங்க. அப்படி என்டர்டெயின் பண்ணப்பட்டவர் தான் முருகன். முருகன் வந்து டக்குன்னு எம்எல்ஏ ஆனார், தோத்தார், டக்குன்னு தலைவர் ஆனார், 2 தடவை ராஜ்யசபா ஆகி
கேண்டிடேட்டா நின்று தோற்று அதன் பிறகு இதானார்.
எஸ், 2 தடவை ராஜ்யசபா ஆகி அமைச்சராக இருக்கிறாரு. எம்ஓஎஸ்ஸாக ஒரு நல்ல பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்காங்கன்னா அவங்க இதை வந்து மைக்ரோவாக பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் மரகதம் சந்திரசேகர் காங்கிரஸில் அமைச்சராக இருக்காங்க. ஆ. ராசா பவர்ஃபுல் மினிஸ்டராக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு அசர்ட்டிவ் மினிஸ்டராட்டே இருந்தார். மூப்பனார் ஆதரவாளரான அருணாச்சலம் காங்கிரஸுக்குள்ள அவர் தேவேந்திர குல வேளாளர் வகுப்பை சேர்ந்தவர், அவர் அமைச்சராக இருந்திருக்காங்க. அருந்ததியர் பிரிவை சேர்ந்த யாரும் அமைச்சராக இல்லைன்னு போது இவரை மாநில தலைவர் அமைச்சர்னு சொல்லும்போது அந்த கம்யூனிட்டிக்கு பாஜக தான் நம்மளை ரெகனைஸ் பண்ணுறாங்கங்கிற ஒரு சோஷியல் இன்ஜினியரிங்கில் வாக்கு விகிதத்தை உயர்த்ததுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. இப்போ கவர்னர் இங்கே பேசுகிறது என்னென்னா, அவர் இமானுவேல் சேகரனார் நினைவிடத்துக்கு வந்து ஒரு கவர்னராக ஒரு 4 மாதத்துக்கு முன்னே போயிட்டு வந்தார். இப்போ வந்து தலித் முதலமைச்சருங்கிறது ஒரு அடையாளத்துக்காக இங்கே தமிழ்நாடு அரசியலுங்கிறது ஓபிசி டாமினண்டாட்டு ஓபிசி காஸ்ட் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் களமாட்டு தமிழ்நாடு களம் இருக்குது. ஒரு காலத்தில் அப்பர் காஸ்ட் மேலே இருந்தாங்க பிராமின்ஸு. 24 எம்எல்சியில் 23 எம்எல்சி பிராமின்ங்கிறதெல்லாம் பெரியாரே அந்த காலகட்டத்தில் விமர்சனங்களை வச்சுருக்காப்புல. அந்த காலகட்டம் போன பிறகு நான் பிராமின் அப்பர் காஸ்ட், அப்புறம் இப்போ வந்து ஓபிசி வந்து எல்லா கட்சிகள்லையும் வந்து ஒரு டாமினன்ட் பொசிஷனில் இருக்கும்போது கவர்னர் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு ஆதரவாக பேசி ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டர்ஸ் இமேஜினேஷனை பாஜக பக்கம் திருப்பதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஸோ பாஜகவுக்கான ஒரு
அப்ப திருமா கரெக்டா சொல்றாருன்றீங்களா?
கண்டிப்பாக தான் சொல்ல திருமா is politics. அப்படி இருக்கும்போது அந்த இதில் வந்து இதுவரை திருமா சைடு உள்ள அம்பேத்கர் ரைட்ஸ் அவங்க பெருசாக ஒன்றும் டச் பண்ணலை. வெங்கடேசன் இருக்கிறாரு, இளையராஜாவுக்கு ஒரு திறமையான ஒரு இளையராஜா, ஜாதி எட்டெல்லாம் சொல்ல வரல. வெங்கடேசனுக்கு ஒரு கேபினெட் அந்தஸ்தில் கொடுத்துருக்காங்க. அவங்க டார்கெட் வந்து இதுவரை இருக்கிறது வந்து அருந்ததியர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் பசுவை தெய்வமாக வழங்கக்கூடிய ஒரு சமூகம். ஐஎம் நரேந்திரன் you are தேவேந்திரர்னு அந்த தேவேந்திர குல வேளாளர்களையும் அருந்ததியர்களும் தான் அவங்க முக்கியமாக பண்ணுறாங்க. பறையர்களை பொறுத்தவரை அவங்க அம்பேத்கர் தலித்ஸாக தான் அவங்க பெரிய அளவில் இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ளே அவங்களே அதில் எப்படி டிவைட் பண்ணுவாங்கன்னா இந்துத்துவா தலித்ஸு, பகுஜன் தலித்ஸு. இந்துத்துவா தலித்ஸ்னா தேவேந்திர குல வேளாளர்கள், அந்த ஒரு அப்பர் காஸ்ட் மென்டாலிட்டியை காட்டி பட்டியல் வெளியேறேன்னு சொல்லக்கூடிய இந்துத்துவா தலித்ஸை அந்த இடத்துக்குள்ளே வருவாங்க. அடுத்தால பகுஜன் தலித்ஸ்னா காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் பார்ட்டி, இந்த மாதிரிப்பட்ட கட்சிகளை இருக்கக்கூடிய குறிப்பாக காங்கிரஸை பின்பற்றக்கூடிய தலித்ஸு.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி மாயாவதியாக இருக்கட்டும், அவங்க ஓனா எமர்ஜ் ஆனாங்க, அவங்க ரீஜனல் பார்ட்டியா இருந்து எமர்ஜ் ஆகி தான் அப்புறம் அதை அகில இந்திய பார்ட்டி அப்படின்னு இன்னைக்கு சொல்லிக்கிறாங்க இருக்காங்க.
எஸ், அவங்க மட்டும்தான் தலித்தில் அசர்ட்டிவ் லீடராக வந்தது.
அவங்க வந்தது. மற்ற காங்கிரஸ் வந்து நிறைய பேருக்கு மொத்தம் 8 முதலமைச்சர்கள்ல 7 முதலமைச்சர்கள் காங்கிரஸ் தரப்புல இருந்து.
கண்டிப்பாக
பாஜக வந்து ஏன் வந்து இதுவரைக்கும் அந்த புள்ளியை தொடவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப வந்து இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது, இந்த மாதிரி டெல்லியில வந்து 12 அந்த சீட்டுகள் வந்து அந்த தொகுதிகளை வின் பண்ணா வந்து தலித் முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி RSS விரும்புவதாக தான் அந்த செய்தி கூட குறிப்பிடப்படுது.
இல்லை, RSS விரும்பினா கூட
பாஜகவுடைய அதிகாரப்பூர்வ செய்தியா சொல்லலை. அப்ப இன்னைக்கு வந்து மெசேஜ் சொல்லி இருக்கிறது ஆளுநர் வந்து பாஜகவுக்கு சொல்லி இருக்கிறாரா இல்ல தமிழ்நாட்டுக்கு சொல்லி இருக்கிறாரா?
பாஜக இதுவே வந்து பாஜக ஆல் இண்டியா இதில் தான் அவங்க வர்றாங்க. தமிழ்நாடு சென்ட்ரிக்காட்டும் ஓபிசி பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கிறதுனால ஃபஸ்ட்டு பிராமணர்கள் அதிகாரத்தில் இருந்தாங்க, பிராமணர் அல்லாத உயர் வகுப்பினர் அதிகாரத்தில் இருந்தாங்க. இப்போ OBC are more powerful in தமிழ்நாடுங்கிறது அவங்களோட அசஸ்மெண்ட்டில் அது இருக்கும். இன்னைக்கு நான் ஏற்கனவே முதல் சுற்றில் நான் பேசும்போதே சொன்னேன், ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு அவங்களுக்கு கம்மி தாங்கிறத நம்ம சொன்னோம். அது அவங்க உணர்றாங்க. ஸோ ஷெட்யூல் காஸ்ட் வாக்கு வங்கி எக்ஸ்பான்ஷன் பண்ண தான் போயிடுறாங்க. இப்போ நம்ம அர்ஜுன் ராம் மேக்வால் போன்றவங்கள்லாம் வந்து ராஜஸ்தான் சிஎம் ஆயிருக்கலாம், எல்லா தகுதியும் படைச்சவர் தான், பிஎம்ஓவில் இருக்கிறாரு, ரொம்ப திறமையான ஒரு அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்தவர். ஆனால் அவங்க வந்து பஜன்லால் சர்மானி ஒரு பிராமணரை போட்டாங்க, அவரால் மேனேஜ் பண்ண முடியல, 11 சீட்டு அங்கே அடிபட்டிருக்குது. ஸோ காங்கிரஸ் வந்து தலைவராட்டு மல்லிகார்ஜுன கார்கே இருக்கிறதும், பல மாநில தலைவர்களாக காங்கிரஸில் அட்டவணை தலித்துகள் இருக்கிறதும், ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறதும் அவங்களுக்கு வந்து நேரடி எதிரியான காங்கிரஸுக்கு வந்து அதிக அளவு.
அந்த அடிப்படையில இருந்து தான் செல்வ பெருந்தகை இந்த கேள்வி எழுப்புறாரா? பாஜக முதல்ல மாநில தலைவர்களை முதல்ல பட்டியலினத்துல உருவாக்கட்டும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் இன்னைக்கு.
நம்ம கேள்வி கரெக்டு தான். நானே அதை ட்ரைபல்ஸ் 2 சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ஷெட்யூல் காஸ்ட் சீஃப் மினிஸ்டரும் இல்லை, ஷெட்யூல் காஸ்ட்டு மாநில தலைவர்களும் இல்லைங்கிறதான் உண்மை. ஸோ அந்த அடிப்படையில் கூட இங்கே கூட கார்த்தியாயினி மாநில தலைவருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து இப்போ அந்த சூழ்நிலை இல்லை. மற்ற மாநிலங்களில் அவங்க கொடுக்காங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்க உணர்றாங்க, நம்ம எதிரி காங்கிரஸுக்கு ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு அதிகங்கிறத உணர்றாங்க. அதை எப்படி அதை சரி பண்ணி நம்ம சைடு அந்த வாக்கு விதத்தை உயர்த்துறதுக்கான மூவில் இருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்ப அவங்க அகில இந்திய அளவுல ஒரு தலைவரை போடணும் அப்படிங்கிற இடத்துல இப்ப பாஜகவுக்கு அகில இந்திய தலைவர் ஒருவர் தேர்ந்தெடுக்க போகிறார், நட்டாவிற்கு மாற்றா ஒருத்தர் வருவார் இல்லையா? அந்த இடத்திற்கான இடமும் RSS உடைய இலக்கு வந்து பாஜகவில் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல அடுத்து வரக்கூடிய மாநில தலைவர் அது யோகி ஆதித்யநாத்தே கையை காமிச்சா கூட அது வந்து ஒரு பட்டியலின தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் செய்திகளா வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி மட்டும்தான் இதை பார்க்கணுமா, இல்லை தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு செக்கு வைக்கிற மாதிரி ஒன்றை பேசுவோம் அப்படின்ற கணக்குல இருந்தும் சேர்த்து பேசியிருக்கிறார்?
இல்லை இல்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு செக்குன்னு இல்லை. ஆல் இண்டியா மூடு இப்படி இருக்குங்கிறது கவர்னருக்கு தெரியுது, அவரோட கான்டெக்ஸ்டில் தெரியுது. ஸோ ஆல் இண்டியா மூடுக்கு தக்கன அது பேசுகிறாங்க. உண்மையிலே ஷெட்யூல் காஸ்ட் பிரதிநிதித்துவம் பாஜகவில் குறவு தான். அதனால தான் நம்ம சொன்ன மாதிரி பஸ்வான், சிராக் பஸ்வான், ராம்தாஸ் அதவலே, உதித் ராஜ்ன்னு அவுட் சைட்ஸை தான் அவுட் சோர்சிங் தான் பண்ணிக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு அசியூமிங் ஷெட்யூல் காஸ்ட் லீடர்ஸ் இல்லை. இருக்கிறது வந்து அர்ஜுன் ராம் மேக்வால் தான் மத்திய ராஜஸ்தான்காரர் தான் இருக்கிறாரு. வேறு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு தேடி கண்டுபிடிக்கிற அளவில் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த இது வந்து ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸில் நேரடி எதிரியான காங்கிரஸுக்கிட்ட மோதும் போது மைனஸ் ஆகுதுங்கிறத உணர்றாங்க. அதை சரி கட்டுறதுக்கான வேலைகளை அவங்க ஈடுபடுறாங்க.
சில நாட்களுக்கு முன்பு திருமாவே குறிப்பிட்டார், இங்கே ஒரு தலித் முதலமைச்சர் வர்றது அப்படிங்கிறது வந்து பெரிய சவாலான விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார் அவருடைய ஒரு பேட்டியிலேயே. அப்படி என்னுடைய பேட்டியிலே இங்கேயே குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் இன்றைக்கு ஆளுநர் அவர் சொன்ன ஒரு கருத்தை தான் இன்னொரு கோணத்திலிருந்து அவர் முன்வைக்கிறார். ஆனால் ஏன் இதை வந்து சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாருன்னு பார்க்கிறீங்க?
அது விடுதலை சிறுத்தைகள் இன்ட்ரெஸ்ட் வேறு, தலித் இன்ட்ரெஸ்ட் வேறு. சிந்தனை செல்வனே சொல்லுவார். ஸோ அவங்க இன்ட்ரெஸ்டில் தான் ஒரு கட்சி செயல்பட முடியுமே தவிர கட்சி தன்னோட இன்ட்ரெஸ்ட்டை விட்டுக்கிட்டு சமுதாயத்தை இன்ட்ரெஸ்ட்டை மட்டுமே மெயினாக போனால் அவங்க அரசியல் இயக்கம் இல்லாமல் பெரியார் மாதிரி சமூக சீர்திருத்த இயக்கம் தான் நடத்திட்டு இருக்க முடியும். ஸோ எந்த கட்சியும் பாமக வன்னியர்னாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் எல்லாரையும் அவங்க அரவணைச்சு தான் போகிறானாலும் சரி, மெயின் ஸ்பேஸை வந்து விட்டுறக்கூடாதுங்கிற அரசியலை தான் எல்லாருமே பண்ணுவாங்க.
பேசலாம். அவர் ஒன்று சொன்னார், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை பண்ணி வெற்றி கண்டிருக்கு பாஜக. அதாவது உயர் வகுப்பு சமூகத்தினரையும் பட்டியலின சமூகத்தினரையும் ஒன்றிணைக்கிற ஒரு Social Engineering. நீங்க தான் சோசியல் இன்ஜினியரிங்கை நிறைய பேசுவீங்க. அப்படியான ஒன்று தமிழ்நாட்டுக்கு சாத்தியமா இப்படி லெனின் மறுப்பாரு. அதுக்கு முன்னாடி அதுக்கு உங்களுடைய பதில் எனக்கு தேவை.
தமிழ்நாட்டில் அதற்காக இன்னும் நிறைய தூரம் ஓட வேண்டியது இருக்குது. அன்னைக்கு வந்து கல்யாண் சிங்குன்னு ஒரு தலைவர் வந்து பாஜக கிடைச்சார். அவர் என்ன ஜாதின்னே யாருக்கும் தெரியாது. கல்யாண் சிங் ஆக்சுவலாக பிக்கரிங்கன்னு பன்றி மேய்க்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் தான் லோத். அவரை வந்து இந்துவாக தான் பார்த்தாங்க, ஜாதி கடந்து அவரை பார்த்தாங்க. இந்த கல்யாண் சிங்கோட வெற்றி தான் யூபியில் வந்து பாஜகவுக்கு அடித்தளம். அப்படி ஒரு அடித்தளம் இங்கே ஆரம்பத்திலே கிடச்சிருக்கணும். அதை வந்து ஒரு மிலிட்டன் பார்ட்டி மாறி மாறி திமுக அண்ணா திமுக கூட்டணி போய் 4 சீட்டு கிடைச்சா போதும் இன்னும் இன்னைக்கு அந்த ஒரு சூழ்நிலைக்கு போனதுனால அந்த யூபியில் உள்ள மிலிட்டன்சி இங்கே உள்ள கட்சிக்கு இல்லை என்றாலும் அந்த பழைய செட்பேக்கை சரி பண்ணி அதற்கான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன்.